அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாருக்கும் அதிகாரம் இல்லை என்ற தலைப்பிலே இந்த பயானை கேட்டு பயனடையுங்கள். السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون. وقال أيضا: ما كان للمشركين أن يعمروا مساجد الله شاهدين على أنفسهم بالكفر. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கே குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க ஷரியத்தினுடைய சட்டத்திட்டங்களை முழுமையாக பேணி வாழக்கூடிய நல்ல நசீபை பெற்று அதன் காரணத்தினால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி ஷஃபாஅத்தையும் பெறக்கூடிய உன்னதமான உயர் கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் சேர்த்தருள் புரிவானாக. அவனுக்கு மாற்றமான வாழக்கூடிய வாழ்க்கையை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, உலகத்திலே வாழும் வாழ்க்கையிலே அல்லாஹ் சொல்லித் தருவான், நன்மையான காரியங்களை செய்யுங்கள் என்பதாக சொல்லித் தருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். நன்மையை மட்டும் செய்யுங்கள் என்பதாக சொல்லித் தர மாட்டார்கள். உன்னுடைய மரணத்திற்கு பின்பாக உனக்கு நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை தேடிக்கொள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்துவிட்டு சொல்வார்கள். அதற்கான நன்மைதான் முதலாவதாக கல்வியை கற்றுக் கொடுப்பது. கற்றுக் கொடுப்பதன் மூலமாக யாரெல்லாம் கல்வியை கற்று அவர்கள் பிறருக்கு கற்றுக் கொடுத்து வாழுகின்றார்களோ அந்த நன்மை நம்முடைய மரணத்திற்கு பின்பாக வந்து சேரக்கூடிய ஒரு முக்கியமான நன்மை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்துவிட்டு அதற்கு பிறகுதான் சதக்கத்துல் ஜாரியா என்பதாக நிரந்தரமாக வரக்கூடிய நன்மை என்பதாக அறிமுகப்படுத்துவார்கள். இன்னும் சொல்வார்கள், ஒரு மனிதர் தான தர்மங்களை செய்கின்றார். அந்த தான தர்மம் என்பது இவருக்கு பின்பாக நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய நன்மையாக யார் விட்டு செல்கின்றார்களோ பள்ளிவாசல்களாக, மதரசாக்களாக, இஸ்லாமிய சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய எந்தெந்த வகையிலெல்லாம் விட்டு செல்கின்றார்களோ அந்த நன்மையெல்லாம் இவருடைய மரணத்திற்கு பின்பாக நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய நன்மை சதகத்துல் ஜாரியா என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருவார்கள். மக்களுக்கு தேவையான மரங்களை வெட்டி வைப்பது, மக்களுக்கு தேவையான தண்ணீர் நீர்நிலைகளை உண்டாக்கி கொடுப்பது, மக்களுக்கு தேவையான தங்கும் இடங்களை ஏற்படுத்தி கொள்வது போன்ற இந்த காரியங்கள் எல்லாம் அந்த மனிதர் இறந்ததற்கு பின்பாக அவருக்கு நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய நன்மை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். உலகத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்களை, எந்தெந்த அமல்களை நிறைவோடு இஹ்லாஸோடு செய்திருக்கின்றோம் என்பது நமக்கு தெரியாது. நாம் செய்த நன்மைகளிலே எத்தனை குறைகள் இருக்கிறது என்பதும் நமக்கு தெரியாது. ஆனால் உலகத்திலே என்றோ செய்த ஒரு சின்ன தர்மம், சின்ன அமல், சின்ன கல்விகளை கற்றுக் கொடுப்பது, இந்த அமல்கள் நம்முடைய மரணத்திற்கு பின்பாக கூட நமக்கு நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெற்றதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். சஹாபா பெருமக்களே, ஹக்கீம் இப்னு ஹிஷாம் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபியுடைய சொத்தாக அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வீடு கிடைக்கின்றது. அந்த வீட்டிற்கு பெயர் தாருன் நதுவா என்பதாக சொல்லக்கூடிய அந்த வீடு, அதை சொத்தாக பெறுகின்றார்கள். அந்த சொத்தை தன்னுடைய வாரிசுகளுடைய சொத்திலிருந்து பெறக்கூடிய இந்த சொத்தை 1,00,000 திரகத்திற்கு அல்லாஹ்விற்காக விற்கின்றார்கள். விற்பனை செய்ததற்கு பின்பாக அவர்கள் தனியாக யோசிக்கின்றார்கள், இந்த சொத்தை அல்லாஹ்வின் பாதையிலே நாம் அர்ப்பணித்து விட்டால் இஸ்லாமிய மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒன்றாக இதை நாம் அமைத்து விட்டால் நம்முடைய மரணத்திற்கு பின்பாக இந்த நன்மை கிடைக்குமே என்பதாக நினைத்த அந்த சஹாபி ஹக்கீம் இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த சொத்தை விற்று அதன் மூலமாக கிடைத்த 1,00,000 திர்ஹத்தை, 1,00,000 திர்ஹம் மூலமாக கிடைக்கக்கூடிய இந்த வீட்டை, தாருன் நதுவா என்று சொல்லக்கூடிய இந்த வீட்டை அல்லாஹ்வின் பாதையிலே அர்ப்பணித்து விடுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஆரம்ப காலகட்டமாக இஸ்லாமிய பிரசாரத்தை செய்யக்கூடிய அந்த நேரத்திலே இந்த வீட்டை பயன்படுத்தினார்கள் என்பதை ஹதீதுகளிலே நாம் பார்க்கின்றோம். அந்த சஹாபி இந்த சொத்தை அர்ப்பணிப்பதற்கு முன்பாக சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, உங்களை சாட்சியாக வைக்கின்றேன், நீங்கள் சாட்சியாக இருங்கள், இந்த சொத்தை அல்லாஹ்விற்காக வேண்டி நான் வக்ஃபு செய்து விட்டேன், இது நிரந்தரமாக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இதை அர்ப்பணிக்கின்றேன் என்பதாக சொல்லிவிட்டு இஸ்லாமிய சமுதாயத்திற்காக அந்த சொத்தை வக்ஃபு செய்த வரலாறை பார்க்கின்றோம். உலகத்திலே முதன்முறையாக வக்ஃபு செய்த வரலாறு என்பதாக எடுத்துக்கொண்டோம் என்றால் அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு போர்க்களத்திலே கனிமத் பொருளாக ஒரு மிகப்பெரிய சொத்து கிடைக்கின்றது. அந்த சொத்தை சொல்லும் நேரத்திலே இப்படி சொல்வார்கள், விலை மதிப்பில்லாத சொத்து என்பதாக அதற்கு விளக்கத்தை சொல்வார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சமூகத்திற்கு வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், போர்க்களத்திலே கிடைத்த அந்த சொத்து விலை மதிப்பில்லாத சொத்து, அதை அல்லாஹ்வின் பாதையிலே நான் வக்ஃபு செய்வதற்கு முயற்சி செய்கின்றேன் என்பதாக கேட்கின்றார்கள். அப்படி கேட்கும் நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், தோழரே, அது எப்படி வந்தது என்பதாக கேட்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், போர்க்களத்திலே கனிமத் பொருளாக அந்த குறிப்பிட்ட இடம் எனக்கு கனிமத் பொருளாக கிடைத்தது. அந்த பொருளை தான் நான் பெற்றிருக்கின்றேன். அது என்னுடைய அனைத்து சொத்துக்களை விட மிக உயர்ந்ததாக, விலை மதிப்பில்லாத ஒன்றாக அதை நான் பார்க்கின்றேன். எனவே அந்த சொத்தை நான் வக்ஃபு செய்வதற்காக முயற்சி செய்கின்றேன் என்பதாக சொல்கின்றார்கள். அப்படி சொல்லும் நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழரே, அப்படியானால் அந்த பொருளுடைய உபயோகம் தரக்கூடிய மனிதராக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். அந்த பொருளுடைய பயன்படுத்தக்கூடிய மக்களாக பிற மக்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் பயன்படுத்த முடியும் என்பதை தாங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஒரு கருத்தை சொல்லும் நேரத்திலே அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு காகிதத்தை எடுக்கின்றார்கள். அந்த காகிதத்திலே ஒரு சில வாசகங்களை எழுதுகின்றார்கள். எழுதிவிட்டு அதிலே சொல்லுகின்றார்கள், இந்த சொத்து என்பது அல்லாஹ்வோடு விற்கப்பட்ட பொருள், இது அல்லாஹ்விற்கு விற்கப்பட்டது, உலகத்திலே எந்த மனிதனுக்கும் சொந்தம் கிடையாது, இந்த சொத்தை அல்லாஹ்விடத்திலே நான் விற்றுவிட்டேன் என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். இந்த சொத்தை எந்த நேரத்திலேயும் யாரும் விற்பதற்கு எந்த தகுதியுமே கிடையாது என்பதாக முதன் முதலாக அதற்கான நிபந்தனையாக, வக்ஃபு சொத்தினுடைய முதல் நிபந்தனையாக எழுதுகின்றார்கள். இரண்டாவதாக சொல்கின்றார்கள், இந்த சொத்தை யாரும் யாருக்கும் அன்பளிப்பாக வழங்கக்கூடாது, இந்த சொத்து அல்லாஹ்விடத்திலே விற்கப்பட்டது, எனவே மனிதனுக்கு விற்பதற்கான அதிகாரம், அன்பளிப்பாக வழங்குவதற்கான அதிகாரம் கிடையாது என்பதாக இரண்டாவதாக எழுதுகின்றார்கள். மூன்றாவதாக எழுதுகின்றார்கள், நான் இறந்ததற்கு பின்பாக இந்த சொத்தை என்னுடைய குழந்தைகள், என்னுடைய வாரிசுகள் எங்களுக்கு சொத்தாக வர வேண்டும், வாரிசு சொத்தாக இந்த சொத்து கிடைக்க வேண்டும் என்பதாக கேட்டால் யாருக்கும் வாரிசாக இந்த சொத்தை ஆக்கக்கூடாது என்பதாக மூன்றாவது நிபந்தனையாக உமர் ரலியல்லாஹு தஆலா எழுதிவிட்டு நான்காவதாக எழுதுகின்றார்கள், இந்த சொத்தை என்னுடைய மரணத்திற்கு பின்பாக யார் பராமரிக்கின்றார்களோ அந்த மனிதர்கள், இந்த சொத்தை பராமரிக்கக்கூடிய அந்த மனிதர்கள் இந்த சொத்தை பராமரிப்பதன் காரணத்தினால் தங்களுடைய சொந்த வேலைகளை விட்டு விடுகின்றார்கள், தங்களுடைய சுயநலத்தை விட்டு விடுகின்றார்கள், இந்த சொத்தை பராமரிப்பதற்காக நேரத்தை மெனக்கிடுகின்றார்கள். எனவே அவர்கள் இந்த சொத்திலிருந்து தங்களுக்கு தேவையான நியாயமான ஒரு பொருளை அவர்கள் சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்பதாக நான்காவதாக எழுதி வைத்து இந்த சொத்தை அல்லாஹ்வின் பாதையிலே வக்ஃபு செய்தார்கள். வக்ஃபினுடைய சொத்து என்பது முதல் சொத்தாக, விலை மதிப்பில்லாத சொத்தாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு வழங்கிய அந்த சொத்துக்களை பார்க்கின்றோம். பொதுவாக மார்க்கம் திருமறை ஒரு வசனத்தை சொல்லி காண்பிக்கின்றது. மாக்கானலில் முஷ்ரிக்கீன ஐயாமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வினுடைய பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடிய, நிர்வாகம் செய்யக்கூடிய பொறுப்பை யார் பெற்றிருக்கின்றார்கள் என்றால், யார் ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ, அல்லாஹ்வை நம்பியிருக்கின்றார்களோ, மூமினாக வாழ்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் பள்ளிவாசலையோ பள்ளிவாசலை சார்ந்த வக்ஃபு சொத்துக்களை நிர்வாகம் செய்வதற்கோ, பள்ளிவாசலை சார்ந்த நன்மையான விஷயங்கள், மதரசாக்கள், தர்காக்கள் போன்ற இடங்களை பராமரிப்பதற்கான அதிகாரம் இருக்கின்றது. இவர்களை தவிர முஷ்ரிக்காக வாழக்கூடிய எந்த மனிதனுக்கும் இந்த சொத்துக்களை பராமரிப்பதற்கான அதிகாரமோ நிர்வாகத்திலே பங்கெடுக்கக்கூடிய அதிகாரமோ கிடையாது என்பதை திருமறையின் மூலமாக அல்லாஹ் சொல்லித்தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மதீனாவிலே சென்ற பகுதியிலே ஒரு கிணறை பார்க்கின்றார்கள். அந்த கிணறு மிக மதுரமான தண்ணீரை கொண்டதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கருதுகின்றார்கள். இந்த கிணறு எப்போது முஸ்லிம்களுடைய கரத்திலே ஒப்படைக்கப்படும் என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த கிணற்றை வாங்குகின்றார்கள். நிறைய தொகையை கொடுத்து அந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்காக வக்ஃபு செய்கின்றார்கள். அந்த கிணற்றினுடைய பெயர் பீரே ரூமா. இன்றளவும் கூட மதீனாவிலே அந்த கிணறு இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பார்க்க முடிகின்றது. அந்த கிணற்றின் மூலமாக பல லட்சம் ஹாஜிகள், பல லட்சம் மூமின்கள் அந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் குடிக்கக்கூடிய, தண்ணீரை பிடித்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகின்றது. காரணம், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக வக்ஃபு செய்யப்பட்ட அந்த கிணறு தான் மதீனா நகரிலேயே தித்திப்பான தண்ணீரை கொண்டதாக, நல்ல தண்ணீராக இருந்தது என்பதை வரலாற்றிலே பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த தோட்டத்திலே செல்லும் நேரத்திலெல்லாம் பீரே ரூமாவினுடைய அந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை விரும்பி குடிப்பார்கள் என்ற வரலாற்றையும் பார்க்கின்றோம். எனவே வக்ஃபு செய்யப்பட்ட அந்த சொத்திலிருந்து இன்றளவுக்கும் பயன்பெறக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் தஆலா அந்த சொத்தை அமைத்து வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். நம்முடைய முன்னோர்கள் வக்ஃபை அர்ப்பணித்தார்கள் என்றால் வெறுமனே தங்களுடைய குடும்பத்திற்காக, தங்களுடைய சொந்த பந்தங்களுக்காக என்பதாக அர்ப்பணிக்கவில்லை. மாறாக பள்ளிவாசல்களை முஸ்லிம்கள் தொழுவதற்கும், தர்காக்களை முஸ்லிம்கள் ஜியாரத் செய்வதற்கும், தங்குமிடங்களை எல்லா மதத்தை சார்ந்தவர்கள் வந்து தங்குவதற்காக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். எத்தனையோ கிணறுகள் முஸ்லிம்கள் மட்டும் குடிப்பதற்கல்ல, எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் குடிக்க வேண்டும். மரங்களை நட்டு வைத்திருக்கின்றார்கள். இந்த மரத்தின் மூலமாக எல்லா சமுதாயத்தவர்களும் நிழல் பெற வேண்டும் என்பதையே குறிக்கோளாக நம்முடைய முன்னோர்கள் வியர்வையை சிந்தி மக்களுக்காக அர்ப்பணித்த சொத்துக்கள் தான் வக்ஃபினுடைய சொத்து என்பதை நம்முடைய கவனத்திலே வைக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இப்போது கொண்டு வரப்படுகிற சட்டங்களிலே சொல்லப்படக்கூடிய தீர்மானங்களிலே ஒன்று என்னவென்றால், முஸ்லிம் அல்லாத இரண்டு நபர்களை அதிலே உறுப்பினராக சேர்க்கலாம் என்பதாக ஒரு சட்டத்தை சொல்கின்றார்கள். நம்முடைய சொத்திலே பிறர் வந்து நிர்வாகம் செய்யக்கூடிய அதிகாரத்தை அல்லாஹ் கொடுக்கவில்லை. அல்லாஹ் சொல்கின்றார், முஸ்லிம்கள் நிர்வாகம் செய்யக்கூடாது என்பதாக அல்லாஹ் தடை விதிக்க, அதற்கு மாற்றமாக சட்டங்களை கொண்டு வரும் நேரங்களிலே எதிர்ப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இருட்டு நேரத்திலே, நடுநிசி நேரத்திலே, எல்லோரும் உறங்கக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு சட்டத்தை அமல்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உலகத்திலே பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மதீனா நகருக்கு, மக்கமா நகருக்கு உம்ராவை செய்வதற்காக சஹாபா பெருமக்களோடு கிளம்புகின்றார்கள். அப்படி கிளம்பக்கூடிய அந்த நேரத்திலே குறைஷி மக்களுக்கு மத்தியிலே ஒரு விதமான கருத்து வேற்றுமை இருக்கின்றது. முஸ்லிம்கள் வந்தால் அவர்களை தாக்க வேண்டும் என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு இருக்கின்றார்கள். அழைத்து கேட்கின்றார்கள், யார் ரசூல் உமர் அவர்களே, நீங்கள் மக்காவிற்கு செல்லுங்கள், மக்காவிலே சென்று அந்த மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்துங்கள், நாங்கள் உம்ராவிற்காக வருகின்றோம், கஅபாவை தவாப் செய்வதற்காக வருகின்றோம் என்பதாக கேட்டுவிட்டு வாருங்கள் என்பதாக சொல்லும் சமயத்திலே உமர் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய கூட்டத்தை சார்ந்தவர்கள் ஒரு நபருமே அந்த ஊரிலே கிடையாது. நான் சென்று என்னை கொலை செய்துவிட்டால் எனக்கு ஆதரவாக பேசுவதற்கு கூட யாருமே கிடையாது. எனவே மக்கா மாநகருக்கு நான் செல்வதை விட என்னுடைய சகோதரர் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை மக்காவிற்கு அனுப்பி வைத்தால் மிக நன்றாக இருக்கும். அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே பிரபல்யமான ஒருவராக, மக்களுக்கு மத்தியிலே அவருடைய பேச்சு எடுபடக்கூடிய ஒரு மனிதராக அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதாக சொல்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அந்த தூதுக்குழுவிற்கு பேச்சாக அனுப்புகின்றார்கள். அப்படி அனுப்பும் நேரத்திலே சொல்கின்றார்கள், தோழரே, மக்காவிற்கு செல்லுங்கள், எதிரிகளை பார்த்து, மக்கத்து குறைஷிகளை பார்த்து பேசிவிட்டு வாருங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். அப்படி சொல்லும் நேரத்திலே ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அங்கே பேச்சுவார்த்தைக்காக செல்லுகின்றார்கள். அந்த மக்கள் ஒரு நிபந்தனை சொல்கின்றார்கள், நீங்கள் வேண்டுமானால் கஅபாவை தவாப் செய்து கொள்ளுங்கள், உம்ரா செய்யுங்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மக்காவிற்கு வருவதற்கான அதிகாரம் கிடையாது, அனுமதி கிடையாது என்பதாக மறுக்கின்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அந்த நேரத்திலே சொல்கின்றார்கள், தோழர்களே, எங்களுடைய தலைவர் இல்லாமல் நாங்கள் தவாப் செய்ய மாட்டோம், உம்ரா செய்ய மாட்டோம் என்பதாக அவர்களோடு சேர்ந்துதான் நாங்கள் காபாவை தவாப் செய்வோம், உம்ரா செய்வோம் என்பதாக திட்டவட்டமாக சொல்கின்றார்கள். அப்படி சொல்லும் நேரத்திலே உஸ்மானுடைய கரத்திலே கை விலங்கிடப்படுகின்றது. கைகளிலே விலங்கிடப்பட்டு வீட்டிலே அடைத்து வைக்கின்றார்கள். அடைத்து வைத்து சொல்கின்றார்கள், இவரை இந்த வீட்டிலேயே வைத்திருங்கள், வெளியே விட வேண்டாம் என்பதாக மக்கத்து குறைஷிகள் ஒரு தீர்ப்பை வழங்குகின்றார்கள். இந்த செய்தி மக்களுக்கு மத்தியிலே தவறான செய்தியாக சித்தரிக்கப்படுகின்றது. மக்களுக்கு மத்தியிலே, காவிர்களுக்கு மத்தியிலே உஸ்மான் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்பதாக செய்தி பரவ இந்த செய்தி முஸ்லிம்களுடைய காதுகளிலே விழுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனேயே சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, ஒரு தவறு நடந்துவிட்டால் அந்த தவறு நடந்த நேரத்திலே வேடிக்கை பார்த்து கொண்டு இது நமக்கு தேவையில்லை என்பதாக யார் ஒதுங்கி வாழுகின்றானோ அவன் முஸ்லிம் கிடையாது என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். தோழர்களே, உடனடியாக வாருங்கள், அந்த எதிரிகளிடத்திலே நாம் போர் புரியலாம் என்பதாக ஒப்பந்தம் செய்கின்றார்கள். சஹாபா பெருமக்களே ஒரு சஹாபி அந்த ஒப்பந்தத்திலே 3 முறை ஒப்பந்தம் செய்கின்றார்கள். ஒப்பந்தம் ஆரம்பிக்கப்படக்கூடிய அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு கையை பிடித்து, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு நான் ஒப்பந்தம் செய்கின்றேன் என்பதாக சொல்கின்றார். நடுவிலே சென்று ஒப்பந்தம் செய்கின்றார். மூன்றாவதாக ஒப்பந்தம் செய்கின்றார்கள். இப்படியாக அந்த ஒரே சஹாபி மட்டுமே 3 முறை ஒப்பந்தம் செய்த வரலாறை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த நேரத்தில் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இங்கே இல்லை என்ற காரணத்தினால் தங்களுடைய முபாரக்கான வலது கரத்தை தங்களுடைய இடது கையிலே வைத்து ஒப்பந்தம் செய்கின்றார்கள். இந்த கை உஸ்மானுடைய கை, அவருக்கு பகரமாக நான் ஒப்பந்தம் செய்கின்றேன், அவர் உயிரோடு இருந்திருந்தால், இப்போது இங்கிருந்திருந்தால் ஒப்பந்தம் செய்திருப்பார் என்பதாக சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒப்பந்தம் செய்தார்கள். அந்த ஒப்பந்தத்திற்கு பெயர்தான் பையத்துர் ரிதுவான், அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்ட ஒரு பையத் என்பதாக திருமறை சொல்லி காண்பிக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒப்பந்தம் செய்துவிட்டு சஹாபா பெருமக்களோடு கிளம்பி செல்கின்றார்கள். நிலைமை மாற்றமாக அமைகின்றது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்படவில்லை என்பதாக செய்தி தெரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் உம்ராவிற்காக தயாராகின்றார்கள். சஹாபா பெருமக்களுக்கு மறுக்கப்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் திரும்பி வந்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலே ஒரு மிகப்பெரிய போர் நடக்கின்றது. அந்த போரிலே ஒரு மனிதர் எதிரிகளோடு கடுமையாக போரிடுகின்றார். அவர் ஷஹீதாக்கப்படுகின்றார். அந்த சஹாபியை பார்த்த மற்ற தோழர்கள் எல்லாம் சொல்கின்றார்கள், இந்த மனிதர் அல்லாஹ்வின் பாதையிலே உயிர் நீத்து விட்டார், மிகப்பெரிய ஷஹீத் என்று சொல்லக்கூடிய அந்தஸ்தை பெற்றுவிட்டார் என்பதாக சொல்லும் நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், தோழர்களே, அவர் ஷஹீது தான், ஆனால் அவர் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார், அவர் செல்லும் இடம் நரகம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லும் சமயத்திலே சஹாபா பெருமக்கள் ஆச்சரியத்தோடு பார்க்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், கடுமையாக போராடினார், இந்த போர்க்களத்திலே உயிர் நீத்து விட்டார், அவரை பார்த்து நரகவாதி என்பதாக சொல்கின்றீர்களே, என்ன காரணம் என்பதாக கேட்கும் சமயத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அந்த மனிதர் இந்த போர்க்களத்திலே பொது சொத்தாக கிடைத்த ஒரு சொத்தை, ஒரு உருக்கு சட்டை அல்லது ஒரு போர்வை போன்ற ஒரு பொருளை அபகரித்து விட்டார். பொருளை, பொது சொத்தை அபகரித்ததன் காரணத்தினால் அந்த மனிதர் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார், நரகத்திற்கு செல்வார். அவர் ஷஹீதாக இருந்தாலும் கூட சரிதான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, எனவே அல்லாஹ் சொல்வான், ஒமை யகுல் ஏதி பிமா கல்ல யௌமல் கியாமா, யார் உலகத்திலே பொது சொத்துக்களை அபகரித்து வாழுகின்றார்களோ அந்த மனிதர்கள் அந்த சொத்தோடு மறுமையிலே அல்லாஹ்வின் தர்பாரிலே நிறுத்தாட்டப்படுவார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். முன்னோர்களால் வக்ஃபு செய்யப்பட்ட இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய பொது சமுதாயத்தினுடைய நலனுக்காக வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்களை தான் நிறைய சட்டத்திட்டங்களை தங்களுக்கு தோதுவாக மாற்றி, இந்த சட்டம் மட்டுமல்ல, இஸ்லாமியர்களுக்கு எதிரான நிறைய சட்டங்களை கொண்டு வந்த கால சூழலை நாம் பார்க்கின்றோம். எனவே வக்ஃபு சொத்துக்களுடைய விஷயங்களிலே முதலாவதாக நாம் பேணுதலாக இருந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக பிற சமூகம் அதிலே தலையிடும் நேரங்களிலே வேடிக்கை பார்த்து கொண்டு சும்மா இருந்து நான் நமக்கென்ன என்பதாக ஒதுங்கிவிட்டால் அவன் முஸ்லிம் கிடையாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு எச்சரிக்கையை உணர்ந்து அல்லாஹ் ரசூலுக்கு பயந்து வாழக்கூடிய முத்தகீன்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. இஸ்லாமியர்கள் கட்டுக்காத்த வேர்வையை சிந்தி சமுதாயத்திற்காக அர்ப்பணித்த சொத்துக்களை அல்லாஹ் திரும்ப உரிமை முழுமையாக நமக்கு கிடைப்பதற்கு அல்லாஹ் நசீபை தருவானாக. இஸ்லாத்திற்கு எதிரான சதிகளை அல்லாஹ் முறியடிப்பானாக. வாழும் காலம் முழுக்க ஷரீஅத்தினுடைய சட்டத்திட்டங்களை முழுமையாக பேணி வாழ்ந்து நிம்மதியோடு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருவானாக. இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் நேர்வழியை, ஹிதாயத்தை அல்லாஹ் தௌஃபீக்காக வழங்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.